என்ன இவன் எப்ப பார்த்தா? யார் இவ? விசேஷம் நடக்கிற இடத்துக்கு முகத்தை மறைச்சுக்கிட்டு வரா? என்னவா இருக்கும்? இது மாதிரி விசேஷம் நடக்கிற இடத்துக்கு எல்லாரும் முகத்தை நல்லா அலங்காரம் பண்ணி காமிச்சுக்கிட்டு தானே வருவாங்க. இவ ஏன் மறைச்சுக்கிட்டு வரா? ஏதோ தப்பா இருக்கே. இவளை கொஞ்சம் ஃபாலோ பண்ணணும்.
என்ன இது? நான் வர வரைக்கும் வீட்ல இருந்தவங்க நான் வர்றதுக்கு முன்னாடி எப்படி வந்தாங்க? சரியான கில்லாடியா தான் இருக்காங்க. சீக்கிரம் பவித்ரா அண்ணிய பார்த்துட்டு போயிடலாம்.
ஓ, அங்க போறியா? இரு இரு வரேன். ம், இவள சும்மாவே விடக்கூடாது. இவ்ளோ நேரம் நடந்து வந்துகிட்டே இருந்தவ எதுக்கு பவித்ரா அம்மாவை பார்த்ததும் மறையறா? இவங்க தான் இந்த விசேஷ வீட்டுக்காரங்கன்னு அவளுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. இவ விசேஷ வீடுகள்ல திருடுற திருட்டு பொம்பளைன்னு நினைக்கிறேன். அவ ஹேண்ட்பேக்ல மயக்க மருந்து அடிக்கிற ஸ்ப்ரே வச்சிருப்பா. நிறைய நகை போட்டிருக்கிறவங்க யாராச்சும் தனியா மாட்டினா அவங்க முகத்துல ஸ்ப்ரே அடிச்சு அவங்கள மயங்க வச்சு நகைய கழட்டிட்டு போயிருவா. அவதான் இவ, நல்லா தெரியுது. இரு இரு, இதா வரேன். முகமுடி போட்டுக்கிட்டு இருக்கா, திருட்டு மொழி முழிச்சுக்கிட்டே போறா. மணமகள் அறைய வேற கேக்குறா. கண்டிப்பா இவ நகையை திருடுறதுக்காக தான் வந்திருக்கணும். ஹேண்ட்பேக்ல நிச்சயமா ஏதாவது ஆயுதம் வச்சிருப்பா. ஐயோ, இவள நாம தனியா ஒன்னும் பண்ண முடியாது. யாரையாச்சும் உதவிக்கு கூப்பிடலாம். சின்ன தம்பியை கூப்பிடலாம். சின்ன தம்பி, சின்ன தம்பி, இங்க வா, வாடா, வா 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 வா.
என்ன கிழவி, என்ன
ஐயோ, அது என்னன்னா ஒரு முக்கியமான விஷயம்டா.
என்ன முக்கியமான விஷயம்?
ஏய், மண்டபத்துக்குள்ள ஒரு திருடி வந்திருக்கா.
ஆ, திருட வந்திருக்காளா? திருடியா? நீ இருக்கும்போது இன்னொரு திருடியா?
ஏய்,
ஏய், ஏன் உளர்ற?
நான் எதுக்குடா வளர போறேன்? டேய், என் கண்ணால பார்த்தது சொல்றேன், திருடி வந்திருக்கா. முகமூடி போட்டுக்கிட்டு யார பார்த்தாலும் ஒளிஞ்சுகிட்டே போயிட்டு இருக்கா. இத பாருடா, மணமகள் அறை எங்க இருக்குன்னு விசாரிக்கிறாடா.
பாட்டி, யாருன்னா விசேஷத்துக்கு வந்தவங்களா இருப்பாங்க, என்னத்தையாவது கற்பனை பண்ணிட்டு இருக்காத.
விசேஷத்துக்கு வந்தவங்க எதுக்குடா மூஞ்சிய மறைச்சுக்கிட்டு வரணும்? இத பார், நான் அடிச்சு சொல்றேன், அவ திருடிதான். இத பார், ஹேண்ட்பேக் இருக்கு பத்தியா, அதுல மயக்க ஸ்ப்ரே வச்சுக்கிட்டு நகை போட்டிருக்கிறவங்க முகத்துல அடிச்சு நகைய திருடுவாங்கல்ல, அந்த கோஷ்டியை சேர்ந்தவதான் இந்த பொண்ணு.
அப்படியா சொல்ற? இவ்வளோ பேர் இருக்கிற இடத்துல எப்படி பாட்டி திருட முடியும்?
இவன் ஒருத்தன் என்ன பண்றது? இதுக்குதான் டெய்லி பேப்பர் படிக்கணும்னு சொல்றது. இத பாருடா, சோசியல் மீடியாவில இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும்ன்றது. இப்படித்தாண்டா கூட்டமா இருக்கிற இடத்துல வந்து திருடுறதான் பேஷன்.
பேஷனா?
பேஷன்.
ஓ, ஃபேஷனா?
அதான் அதான் அதான்.
இங்கிலீஷே தெரியாது, இதுல பேச்சு வேற. சரி வா போலாம்.
வாடா, ரொம்ப தான் போ.
பெரிய எலிசபெத் ராணின்னு நினப்பு.
டேய் வாடா வாடா, இப்படி வா இப்படி வா, இந்த பக்கம் வா. அதோ பாரா பாரு, அதோ பாரா பாரு, அவளேதான்.
அவளா?
வா வா வா, இருக்குடி. டேய் வா வா வா, அதை பாரு அதை பாருடா, முகத்தை மூடிக்கிட்டு போயிட்டு இருக்கா பாரு, கூறு கட்டவனே.
எங்க? சரி போ.
வா வா வா.
இது ஓகேவா?
பாத்தியாமா, வீட்ல அத்தை அப்பா முன்னாடி நிக்கும்போது இந்த பூனையும் பால் குடிக்குமான்னு மாதிரி நின்னுட்டு இருந்தாங்க.
ம்
அப்பா பேச்சு மீறி யாரும் நடக்க கூடாது, நான் நடக்க கூட மாட்டேன்னு தானே சொன்னாங்க. இப்ப பார்த்தா இங்க வந்து நின்னு எனக்கு இருக்க தைரியம் யாருக்கும் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க பாத்தீங்களா?
ம் அது மட்டுமா? இதுவே பரவாயில்ல.
ம்.
இவன் அத்தை நீங்க தான் தைரியத்தை ஊட்டி வளர்த்தீங்கன்னு ஏத்தி விட்டுட்டு இருக்கான்.
ம்.
அம்மா, அத்தை வந்தது சந்தோஷ ஷாக்குமா.
ஆ ஓஹோ,
அதான் என்ன சொல்றதுன்னு தெரியாம உளறிட்டேன்.
அத்தை, நான் வாஷ்ரூம் போயிட்டு வந்துடுறேன்.
சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
பாத்து.
டே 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 டே, அங்க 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 பாரு, அங்கதான் போறா பாரு.
என்ன? ம் ம் ம்.
ஆ
ஆமா கிழவி, திருடி மாதிரி தான் தெரியுது.
ம், பாத்தியா நான் சரியா சொன்னனா?
ம்.
பத்தியா பத்தியா, பதுங்கி பதுங்கி போறா. நேரா பவித்ரா ரூமுக்கே போறா. பவித்ரா முகத்துல ஸ்ப்ரே அடிச்சு பவித்ரா போட்டிருக்கிற நகை எல்லாத்தையும் திருடுறதான் அவ நோக்கம். எப்படி நோட்டம் விடுறான்னு பாரேன். இவள விடக்கூடாது விடக்கூடாது, எப்படியாவது புடிச்சே ஆகணும்.
ஆ, நீ சொல்றதுதான் சரி, அவளை விடக்கூடாது, வா.
போ போ, விடாத போ.
ஏய், திரும்ப யார் வந்திருக்கா?
ஐயோ, இப்ப யாருமா? ஐயோ,
ஏய் என்னடா, அத்தையை தவிர வேற யாரும் நம்ம வீட்ல இருந்து வர போறாங்க. ஓ, யாருன்னு போய் பாரு.
சரி ஓகேம்மா.
நான் தான் ஐஷு, யாருக்கும் தெரியாம வந்திருக்கேன்.
ஐஸ்வர்யா, நீ எப்ப வந்த? ஒரு நிமிஷம்.
ஐஷுவா,
ஐஷுமா,
என்னடா இது?
அம்மா, யாரும் வரமாட்டீங்கன்னு சொன்னீங்க, அக்கா வேற வந்திருக்கா.
எனக்கு எப்படி தெரியும் அவ திடீர்னு வந்து நிக்கிறா? யாரும் வரமாட்டாங்கன்னு நினைச்சேன். எல்லாம் நல்லவங்க மாதிரி உங்க அப்பா முன்னாடி நடிச்சிருக்காங்க. டேய், இப்ப என்னடா பண்றது? எப்படியாவது சமாளிக்கணுமே. அவளுக்கு சொல்லாம வந்துட்டோன்னு தெரிஞ்சா போச்சு. பாத்ரூம்க்கு போலான்னா பவித்ரா இருக்காளே, என்ன பண்றது?
அண்ணு, ஏதாச்சும் சொல்லி சமாளி,
டேய் என்னடா பாக்குற?
ஐடியா
ஏதாவது சொல்லி அனுப்புடா.
இருங்க.
ஏதாச்சும் சொல்லுன்னு.
அண்ணா என்ன பண்ற?
சீக்கிரம். என்ன முழிக்கிற? கதவை தொறன்னு. என்னென்ன பிரச்சனை உனக்கு?
அது வந்து அது டோரு.
வேணாண்டா, துறக்காத.
என் சுச்சுவேஷன் உனக்கு புரியலையா? நான் வீட்ல இருக்கிற யாருக்கும் தெரியாம வந்திருக்கேன். சீக்கிரம் கதவை தொற.
இது ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். அது
ஐயோ அண்ணே, சீக்கிரம் தொறன்னு.
பாசே,
ஏய்,
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. மண்டபத்துல திருட வந்திருக்கா.
இல்ல.
ஐஷு,
இவளை நான் பாத்துக்கிறேன். நீங்க கதவு மூடிட்டு பத்திரமா இருங்க.
ஏய் ஐஷு,
ஏய், இல்ல.
ஏய் வா, என் தங்கச்சிமா ஃபங்க்ஷன்லயே திருட வந்திருக்கியா? வா.
ஐஷுக்கு என்னாச்சு?
என்னன்னா?
ஏய், என்ன திருட வந்துட்ட உன்ன?
எல்லா பக்கமும் திருடுற மாதிரியே இங்கேயும் திருட வந்திருக்கியா? உன்னை சும்மா விட மாட்டேன்.
என்ன தைரியம் உனக்கு?
ஏய் ஏய், ஏதாவது பண்ணிட போறான் ஐஷு பாவம். முதல்ல போய் அங்க என்னன்னு பாரு.
வா.
வா, பொம்பளை புள்ளையாச்சேன்னு பாக்குறேன்.